Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, ஒரு கதவு மூடினால் இரண்டு கதவு திறக்கும். நம் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதியான டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு விமானியாக வேண்டும் அப்படிங்கிறது தான் சிறுவயது முதல் கொண்ட கனவாகவே இருந்தது. அவர் விமானத்தில் பறக்க வேண்டும் என்கிற தனது கனவை வளர்த்து கொண்டே இருந்தார். Madras Institute of Technology aeronautical engineering பட்டம் பெற்றார். பொறியியல் படிப்பை முடித்த பின்பு இந்திய விமானப்படையில் விமானியாக சேர விண்ணப்பித்தார். ஆனா இறுதிச் சுற்றுல குறுகிய நேரத்தில் வாய்ப்பை இழந்தார். மிகவும் மனம் வருந்தினார் கலாம். தன்னுடைய ஆசை ஏன் நிராகரிக்கப்பட்டது என்று எண்ணி கலக்கமும் அடைஞ்சார். அதே சமயத்துல தான் ஆசைப்பட்ட ஒன்று கிடைக்காவிட்டா அதைவிட சிறந்ததாக கடவுள் வேறு ஏதாவது கொடுப்பார் என்று அவருக்கு நம்பிக்கையும் வந்தது. அதன் பின்பு டிஆர்ஓவில் விஞ்ஞானியாக சேர்ந்தார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான ஐஎஸ்ஆர்ஓவில் சேர்ந்து இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஏவுகணை உருவாக்கியதில் முக்கிய பங்கு வகித்தார். ரோஹிணி செயற்கைக்கோளை வெற்றிகரமாக சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்த உதவியது. ஏவுகணை வளர்ச்சியில் அவர் செய்த பணி அவருக்கு இந்தியாவின் ஏவுகணை நாயகன் என்ற புனைப்பெயரையும் பெற்றுத்தந்தது. மேலும் அக்னி, பிருத்திவி ஏவுகணைகள் போன்ற திட்டங்களில் முக்கிய பங்காற்றினார். மேலும் இந்தியாவின் உயரிய சிவிலியன் விருதான பாரத ரத்னா உட்பட பல விருதுகள் வழங்கப்பட்டன. மேலும் இந்தியாவின் பதினோராவது ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஐந்து வருடங்கள் அவர் சிறப்பாக பணிபுரிந்தார். கலாம் தன் ஆசைப்படி விமானியாகி இருந்தா வெளி உலகத்திற்கு அவரது பெயர் தெரியாமலேயே போயிருக்கும். ஆனா அவரது வாழ்வு மிகச் சிறப்பாக அமைய வேண்டும் என்று விரும்பிய இறைவன் அவரை விஞ்ஞானியாக்கி அதன் பின்பு ஜனாதிபதியாக்கி மக்கள் மனதில் என்றென்றும் அவர் பெயர் நிலைத்திருக்குமாறு செய்தார். மூடிய ஒரு கதவை பார்த்து ஏங்கி நிற்பதில் என்ன பயன்? எனவே அதை விட்டுவிட்டு வேறு ஒரு திறந்த கதவின் வழியே நுழையலாம். வாய்ப்புகளும் அது போலத்தான். ஒரு வாய்ப்பு பறிப்போனா அதற்காக புலம்பி தவிப்பதுல அர்த்தமே இல்லை. அடுத்த வாய்ப்பிற்காக முயற்சி செய்யலாம். வாழ்க்கை வாய்ப்புகள் நிறைந்தது. ஒன்று கிடைக்காவிட்டா இன்னொன்னு கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் ஒருவருக்கு வேண்டும். தடைகளை தாண்டி செல்லும் மன உறுதி வளர்த்து கொண்டா ஒவ்வொரு பின்னடைவும் ஒருவரை வலிமையாக மாற்றும். சவால்களை கையாள்வதற்கு தகுந்த மனோநிலையை உருவாக்கும். மூடிய கதவுகள் என்பது தற்காலிகமானவை என்பதை நம்ம புரிந்து கொள்வது வாழ்க்கையை வெற்றி தேடித்தரும் முக்கியமான அம்சமாகும். சிலருக்கு ஆரம்ப இலக்கு சிறந்த பொருத்தமாக இருக்காது. புதிய வாய்ப்புகள் ஆராய்வதின் மூலம் மிகவும் பொருத்தமாக மற்றும் நிறைவான பாதைகளுக்கு இழுத்துச் செல்லும். கிடைக்காததை எண்ணி கவலைப்படுவதை விட மேலும் சிறந்ததை தேடிச் செல்வது மிகுந்த நன்மையை தரும் அப்படிங்கிறது தான் உண்மை. வாழ்க்கையில் உயர நினைப்பவர்கள் வாய்ப்புக்காக காத்திருக்காங்க. தாங்கள் நினைத்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்ற சூழல் வரும்போது மனமுடைந்து போவாங்க. ஆனா ஒரு கதவு மூடினா இரண்டு கதவுகள் திறக்கப்படும் அப்படிங்கிறது தான் விதி. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.